நேரம் 12:30.
Sooriyan FM செய்திகள் என்றும் முதற் தரத்துடன் அனைத்தையும் அவதானிக்கும் 103.6, 103.4 Sooriyan FM. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள் வாசிப்பவர் மனோபிரியா வாமதேவன். செய்தியாசிரியர் காயத்ரி சுரேஷ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
கடுகண்ணாவ பகுதியில் பாரிய மண் சரிவு, ஒருவர் பலி, பலர் மண்மேடுக்குள் சிக்குண்டிருக்கலாம் என்று அஞ்சப்படுகின்றது. நாட்டின் சில பகுதிகளில் தொடர்ச்சியான மழை வீழ்ச்சியால் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பான உண்மைகள் விரைவில் வெளிவரும் என அருட்தந்தை சிறில் காமினி தெரிவித்துள்ளார். மேல் மாகாணத்தில் சேவையில் ஈடுபடும் பேருந்துகளில் பயணச்சீட்டு வழங்குவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. நைஜீரியாவில் மாணவர்கள் கடத்திச் செல்லப்பட்டதை அடுத்து பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
கேகாலை பகல கடுகண்ணாவ பகுதியில் வர்த்தக நிலையம் ஒன்றின் மீது மண்மேடு சரிந்து வீழ்ந்ததில் சிக்குண்டவர்களில் ஒருவரின் உடலம் மீட்கப்பட்டுள்ளது. மேலும் 4 பேர் மீட்கப்பட்டு மாவனெல்ல ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. மண்மேட்டில் சிக்குண்டுள்ள ஏனையவர்களை தேடும் நடவடிக்கைகளில் இலங்கை இராணுவத்தினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். குறித்த பகுதியில் தொடர்ச்சியாக பெய்து வரும் பலத்த மழை காரணமாக இன்று காலை இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் கொழும்பு கண்டி பிரதான வீதியின் கணேதென்ன பகுதி தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக போக்குவரத்து காவல்துறை தெரிவித்துள்ளது.
இதனால் குறித்த வீதியை பயன்படுத்தாமல் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு சாரதிகள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அனர்த்தத்திற்குள்ளான குறித்த பகுதிக்கு ஏற்கனவே சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்ததாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நாட்டின் சில பகுதிகளுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி கண்டி, கேகாலை, நுவரெலியா, களுத்துறை, ரத்தினபுரி, குருநாகல் மற்றும் பதுளை ஆகிய மாவட்டங்களுக்கே மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த மாவட்டங்களில் மண் சரிவுக்கான அறிகுறிகள் தென்படுமாயின் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை உடனடியாக தொடர்பு கொண்டு அறிவிக்குமாறு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் கோரிக்கை விடுத்துள்ளது. இதேவேளை நிலவும் மழையுடனான வானிலைக்கு மத்தியில் உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கான போக்குவரத்து வசதிகளை எளிதாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. காலி, மாத்தறை மாவட்டங்களின் பல பகுதிகள் மழை காரணமாக நீரில் மூழ்கியுள்ள நிலையிலேயே இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் குறித்த பகுதிகளில் எவ்வித இடையூறுமின்றி பரீட்சைக்கு சமூகம் அளிப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதேவேளை நிலவும் பலத்த மழை காரணமாக சில பகுதிகளில் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். இதனிடையே மேல் சப்ரகமுவ, தென் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஏப்ரல் 21 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கையை விரைவில் வெளியிடுவதற்கு அரசாங்கம் உறுதியளித்துள்ளதாக அருட்தந்தை சிறில் காமினி தெரிவித்துள்ளார். ஏப்ரல் 21 தாக்குதல் விவகாரம் தொடர்பில் ஜனாதிபதிக்கும் துறைசார் அதிகாரிகளுக்கும் இடையில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். இந்த சந்திப்பின் பின்னர் அருட்தந்தை சிறில் காமினி ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார். குறித்த கலந்துரையாடலின் போது 3 பிரதான விடயங்கள் தொடர்பாக கவனம் செலுத்தப்பட்டதாக அருட்தந்தை சிறில் காமினி குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய ஏப்ரல் 21 தாக்குதல் சம்பவம் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணை மற்றும் அதற்கு பின்னரான நீதிமன்ற நடவடிக்கைகளின் அவசியத்தை தாம் வலியுறுத்தியிருந்ததாக அவர் குறிப்பிட்டார். அதன்படி 2 வாரங்களுக்குள் இந்த யோசனையை நடைமுறைப்படுத்த தேவையான நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி இதன்போது உறுதியளித்ததாக அருட்தந்தை கூறினார்.
அத்துடன் ஏப்ரல் 21 தாக்குதலுடன் தொடர்புடைய ஜனாதிபதி ஆணைக்குழுவின் முழுமையான இறுதி அறிக்கை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த இறுதி அறிக்கையினை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் ஆய்வு செய்ய ஆரம்பித்துள்ளதாகவும் அருட்தந்தை சிறில் காமினி குறிப்பிட்டார். ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் முழுமையான இறுதி அறிக்கையினை பொதுமக்களுக்கு வெளியிட ஜனாதிபதியிடமிருந்தும் அரசாங்கத்திடமிருந்தும் மிகவும் நீதியான முறையில் பதில் கிடைத்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மீது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் பிரமுகர்களுக்கு இடையிலும் அண்மையில் நடைபெற்ற கலந்துரையாடல் தொடர்பாக கருத்துரைத்த போது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இதனை கூறினார்.
ஜனாதிபதி வந்து தங்களுக்கு இந்த பிரச்சனை சம்பந்தமாக, தமிழருடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக பேசுவதற்கு ஒரு நேரத்தை ஒதுக்குறதுக்கு தயாரென்ற விடயம் இது வந்து ஒரு 2 கிழமைக்கு முன்பதாக வந்து அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விடயம். வந்து இந்த தமிழ் கட்சிகளுக்கு இடையிலே வந்து ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்த, விசேஷமாக வந்து இனப்பிரச்சனை சம்பந்தமாக ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்துவதற்கு தமிழரசு கட்சி எந்த ஒரு முயற்சியும் எடுக்கவில்லை. மாறாக அவர்கள் தனியாக சந்தித்து இருக்கிறார். சந்திச்சது ஒரு பக்கம் இருக்க, சந்திச்சதுக்கு பிற்பாடு வந்து தமிழரசு கட்சியுடைய செயலாளரும் அதனுடைய உத்தியோகபூர்வமான பேச்சாளரும் வெளியிட்ட அவருடைய முகநூல்லையும் வேறு வேறு தளங்களிலே வந்து வெளிச்சுவார்த்தை தொடர்பாக வெளியிட்ட கருத்து, விசேஷமாக தமிழரசு கட்சி அனுரகுமார திசாநாயக்கோட பேசின இடத்திலே வந்து வலியுறுத்தின விடயங்கள் சம்பந்தமாக அவர்கள் உத்தியோகபூர்வமாக வெளியிட்ட கருத்துகள் மிகவும் மிகவும் ஆபத்தானவை என்பதை நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம்.
பேருந்துகளில் பயணிப்போருக்கு பயணச்சீட்டுகளை விநியோகிக்காத நடத்துனர்களின் சேவை 7 நாட்களுக்கு இடைநிறுத்தப்படும் என மேல் மாகாண வீதி போக்குவரத்து அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் 1ஆம் திகதி முதல் இந்த நடவடிக்கை அமுல்படுத்தப்படவுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் சம்பந்தப்பட்ட பேருந்தின் பயணத்தை 2 நாட்களுக்கு நிறுத்தி வைக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அந்த சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை செல்லுபடியாகும் பயணச்சீட்டுகளை வைத்திருக்காத பயணிகளுக்கு விதிக்கப்படும் அபராத முறை தொடர்ந்தும் முன்னெடுக்கப்படும்.
தொழிற்சங்கங்களின் ஆதரவுடன் ஆட்சியை கைப்பற்றிய அரசாங்கம் தற்போது தொழிற்சங்கங்களின் கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்க தேவையில்லை என்று கூறுவது வியப்புக்கு உரியது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கின்றார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றிய போது அவர் இதனை குறிப்பிட்டார். கடந்த 76 வருடகால சுகாதாரத்துறையின் வரலாற்றை நோக்கும்போது படிப்படியான முன்னேற்றமே ஏற்பட்டுள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். 76 வருடங்கள் ஏற்பட்ட சீரழிவை ஏற்றுக்கொள்வோர் சுகாதாரத்துறையின் முன்னேற்றத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் இலங்கையின் சுகாதாரத்துறையின் மேம்பாட்டை சர்வதேச நிறுவனங்கள் ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
දැන් 76 වසරක සාප ගැන කතා කරන අය ඕවා පිළිගන්න කැමති වෙන්නේ නැහැ. නමුත් ලෝක සෞඛ්‍ය සංවිධානය ඒවා පිළිගන්නවා. ජාත්‍යන්තර සෞඛ්‍ය සංවිධාන, එක්සත් ජාතීන්ගේ සංවිධානය, WHO එක, යුනිසෙෆ් එක, UNFPA එක, World Population Fund එක, ඒ ආයතන පිළිගන්නවා.
இந்த நிலையில் தொழிற்சங்கத்தினர் வழங்கும் அறிக்கைகள் பொய்யானவை என அரசாங்கம் கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டுள்ள கோரிக்கைகளை அடிப்படையாக வைத்தே அவர் இதனை குறிப்பிட்டார்.
වෘත්තීය සමිති සමාජිකින්ගේ කරපිටින් බලයට ආපු කණ්ඩායම. දැන් ඒගොල්ලෝ කියනවා වෘත්තීය සමිති වල යෝජනා සවන් දෙන්න එපාලු. වෛද්‍ය නිලධාරී සංගමයට සවන් දෙන්න එපාලු. සමසෞඛ්‍ය ක්ෂේත්‍රයට සවන් දෙන්න එපාලු. රෝහලේ පුංචිම තැනේ ඉඳලා ඉහළම දක්වා අර කරන්නා වූ විශිෂ්ට සේවාව කරන පුද්ගලයා. ඒ අයටයි තේරෙන්නේ ගැටලු ටික.
முன்னாள் அமைச்சர் பஷில் ராஜபக்ஷ வானூர்தி பயணத்திற்கு தகுதியற்றவர் என மருத்துவ அறிக்கைகளில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் அவர் இலங்கைக்கு வருவதற்கான வானூர்தி அனுமதி சீட்டுகளை முன்பதிவு செய்து பின்னர் அவற்றை ரத்து செய்ததாக மாத்தறை நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பஷில் ராஜபக்ஷ வேண்டுமென்றே நீதிமன்றத்தில் முன்னிலையாவதை தவிர்த்து வருகின்றார் என்று கடுமையான சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாக பிரதி மன்றாடியார் நாயகம் லக்மினி கிரிஹம நீதிமன்றத்தில் குறிப்பிட்டார். அத்துடன் அவர் சார்பாக சமர்ப்பிக்கப்பட்ட மருத்துவ ஆவணங்களில் உள்ள முரண்பாடுகளையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மாத்தறையில் இடம்பெற்ற காணி கொள்வனவு ஒன்றில் 50 மில்லியன் ரூபாய் நிதி மோசடி வழக்கில் பஷில் ராஜபக்ஷ உள்ளிட்ட 4 பேருக்கு எதிராக குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கில் முதல் 2 சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலையான போதும் பஷில் ராஜபக்ஷவும் நான்காவது சந்தேக நபரான அயோமா கலபதியும் நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை. இந்த நிலையில் குறித்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தபோது பஷில் ராஜபக்ஷவின் சார்பாக நீதிமன்றத்தில் முன்னிலையான சட்டத்தரணி அனில் சில்வா தமது சேவை பெறுநரான பஷில் ராஜபக்ஷ மன்றில் முன்னிலையாகாமைக்கான காரணத்தை விளக்கினார். அத்துடன் பஷில் ராஜபக்ஷவின் சரீரத்தின் இடது பக்கம் லெப்ட் சைட் சயோட்டிகா என்ற மரத்து போதல் நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக மன்றில் தெரிவித்தார்.
இதன்போது குறுக்கிட்ட பிரதி மன்றாடியார் நாயகம் பஷில் ராஜபக்ஷவின் முன்னைய மருத்துவ அறிக்கையில் கீழே விழுந்ததால் கழுத்தில் காயம் ஏற்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருந்ததை சுட்டிக்காட்டினார். அதன் அடிப்படையில் 2025 செப்டம்பர் 14ஆம் திகதியிடப்பட்ட மருத்துவ அறிக்கையில் பஷில் ராஜபக்ஷ 6 மாதங்களுக்கு வானூர்தி பயணத்தை தவிர்க்க வேண்டும் என கூறப்பட்டிருந்தது. இருந்தபோதும் 2025 நவம்பர் மாதம் 18ஆம் திகதி முதல் 21ஆம் திகதி வரையான காலப்பகுதியில் இலங்கைக்கு வருவதற்கான வானூர்தி அனுமதி சீட்டுகளை முன்பதிவு செய்து பின்னர் அதனை அவர் ரத்து செய்திருக்கின்றார். இந்த நிலையில் முன்னுக்கு பின் முரணான விடயங்கள் இங்கு நிகழ்ந்திருப்பதாக பிரதி மன்றாடியார் நாயகம் சுட்டிக்காட்டினார். இதனை அடுத்து பஷில் ராஜபக்ஷ தொடர்பான முழுமையான மருத்துவ அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். அத்துடன் இந்த வழக்கை எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு மே மாதம் 22ஆம் திகதிக்கு ஒத்திவைத்தார். நாட்டின் ஏனைய மாவட்டங்களுக்கு வழங்கப்படுகின்ற அரச சேவையைப் போலவே வன்னி மாவட்டத்திற்கான அனைத்து சேவைகளும் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்றத்தில் இன்று வலியுறுத்தப்பட்டது. வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றிய போது இதனை குறிப்பிட்டார்.
ஆரோக்கிய வாழ்வுக்கான வழியை ஈழத்தமிழர்களுக்கும் திறந்து விடுங்கள். கடந்த ஓராண்டு காலமாக சுகாதாரத்துறையின் சமச்சீரற்ற வளப்பரம்பல் தொடர்பில் பலமுறை விவாதித்திருக்கின்றேன். 2026ஆம் ஆண்டில் எங்கள் முல்லைத்தீவு மன்னார் மாவட்ட பொது மருத்துவமனைகளை கஷ்ட மருத்துவமனைகள் பட்டியலில் இருந்து நீக்கிவிடுங்கள் என்ற கோரிக்கையை இன்றும் எனது முதல் கோரிக்கையாக இந்த பேரவையிலே முன்வைக்கின்றேன். ஏனைய மாவட்டங்களை விடவும் கூடுதலான வசதிகளை தாருங்கள் என்று கேட்கவில்லை. இந்த தீவிலே ஏனைய அனைத்து மாவட்ட பொது மருத்துவமனைகளுக்குமான வசதிகளை எங்கள் மாவட்ட பொது மருத்துவமனைகளுக்கும் கிடைக்கச் செய்யுங்கள் என்றே கேட்கின்றோம். பௌதிக வள பற்றாக்குறை, மனித வள பற்றாக்குறை, நலிவுற்ற போக்குவரத்து வசதி, சம்பளமற்ற விடுகை மற்றும் இணைப்பு மூலமான செயலற்ற ஆளணி மிகுதல் என்பன வன்னி மாவட்டத்தின் சுகாதாரத்துறையின் தரமான சேவை வழங்கலுக்கு சவாலாகின்றன.
இலங்கைக்கு வருகை தரும் மற்றும் இலங்கையில் தங்கியுள்ள ஆஸ்திரேலிய பிரஜைகளை மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு ஆஸ்திரேலிய அரசாங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. புதுப்பிக்கப்பட்ட பயண ஆலோசனையில் பொதுமக்களின் ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் பாதுகாப்பு அபாயங்கள் காரணமாகவே இந்த பயண எச்சரிக்கை விடுக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஆர்ப்பாட்டங்களால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு செல்வதை தவிர்க்குமாறும் உள்ளூர் அதிகாரிகளின் ஆலோசனையை பின்பற்றுமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயண ஆலோசனை தொடர்பான புதுப்பிப்பு தகவல்களை பெற்றுக்கொள்ள ஊடக அறிக்கைகள் தொடர்பில் கவனம் செலுத்துமாறும் ஆஸ்திரேலிய அரசாங்கம் தமது பிரஜைகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது.
இந்த நிலையில் பாலியல் ரீதியான துஷ்பிரயோகங்கள், துன்புறுத்தல்கள் மற்றும் கொள்ளை உள்ளிட்ட குற்றங்கள் நிகழலாம் என்றும் ஆஸ்திரேலிய அரசாங்கம் அந்த நாட்டு பயணிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
நைஜீரியாவில் அதிகரித்து வரும் கடத்தல் உள்ளிட்ட சம்பவங்களால் பாதுகாப்பு கருதி பாடசாலைகளை மூடுவதற்கு அந்த நாட்டு மத்திய அரசாங்கம் உத்தரவிட்டுள்ளது. இதன்படி 40க்கும் மேற்பட்ட கல்லூரிகளை மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக நைஜீரிய மத்திய கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நைஜீரியாவின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள கத்தோலிக்க பாடசாலையொன்றில் கல்வி பயிலும் 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஆயுதமேந்திய குழுவினரால் கடத்தப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையிலேயே பாதுகாப்பு கருதி பாடசாலைகளை மூடுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. நைஜீரியாவின் மேற்கு பகுதியில் மாணவர்களை கடத்தியமையானது அந்த நாட்டில் மேற்கொள்ளப்பட்ட மிகப்பெரிய கடத்தல் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை காணாமல் போன மாணவர்களை தேடும் பணியில் அந்த நாட்டு காவல்துறை மற்றும் ராணுவ படைகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இவ்வாறான தொடர்ச்சியான தாக்குதல்கள் நைஜீரியாவின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கியுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
நாட்டில் தொடர்ந்து பெய்து வரும் மழையினால் மரக்கறிகளின் விலையில் சற்று ஏற்றத்தாழ்வு பதிவாகியுள்ளது. நுவரெலியா பொருளாதார மத்திய நிலையின் அறிக்கையின்படி ஒரு கிலோகிராம் கரிமிளகாய் 600 ரூபாய் முதல் 650 ரூபாவிற்கும், ஒரு கிலோகிராம் தக்காளி 300 ரூபாய் முதல் 400 ரூபாவிற்கு இடைப்பட்ட விலையிலும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் ஒரு கிலோகிராம் கேரட் 120 ரூபாய் முதல் 140 ரூபாவிற்கும், உருளைக்கிழங்கு ஒரு கிலோகிராம் 220 ரூபாய் முதல் 240 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு கிலோகிராம் லீக்ஸ் 70 ரூபாய் முதல் 100 ரூபாவிற்கும், முள்ளங்கி ஒரு கிலோகிராம் 140 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக நுவரெலியா பொருளாதார மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
பாகிஸ்தானில் இடம்பெற்று வரும் முத்தரப்பு கிரிக்கெட் தொடரின் மூன்றாவது போட்டி இன்று நடைபெறவுள்ளது. குறித்த போட்டியில் பாகிஸ்தான் மற்றும் இலங்கை ஆகிய அணிகள் மோதவுள்ளன. இந்த போட்டி இன்று மாலை 6:30க்கு ஆரம்பமாகவுள்ளது. முன்னதாக இந்த போட்டித் தொடரில் பாகிஸ்தான் அணி ஜிம்பாப்வே அணியினை மற்றுமொரு போட்டியில் ஜிம்பாப்வே அணி இலங்கை அணியினையும் தோற்கடித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். கடுகண்ணாவ பகுதியில் பாரிய மண் சரிவு, ஒருவர் பலி, பலர் மண்மேடுக்குள் சிக்குண்டிருக்கலாம் என்று அஞ்சப்படுகின்றது. நாட்டின் சில பகுதிகளில் தொடர்ச்சியான மழை வீழ்ச்சியால் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பான உண்மைகள் விரைவில் வெளிவரும் என அருட்தந்தை சிறில் காமினி தெரிவித்துள்ளார். மேல் மாகாணத்தில் சேவையில் ஈடுபடும் பேருந்துகளில் பயணச்சீட்டு வழங்குவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. நைஜீரியாவில் மாணவர்கள் கடத்திச் செல்லப்பட்டதை அடுத்து பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இத்துடன் சூரியனின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைந்தன. எமது அடுத்த பிரதான செய்திகளை மாலை 6:30க்கு நீங்கள் கேட்கலாம்.